நூறு நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்றும் ஒன்றிய அரசின் முயற்சிக்கு எதிர்ப்பு எழுந்திருக்கும் நிலையில் பாஜக அரசின் திட்ட பெயர் மாற்றங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
பிரதமர் மோடியின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் திட்டங்களின் பெயர் மாற்றப்படுவது இது முதல் முறையல்ல. ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை முப்பதற்கும் மேற்பட்ட திட்டங்கள் மற்றும் சட்டங்களின் பெயரை மாற்றியுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புதுப்பித்தல் திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அடல் மிஷன் புத்துணர்ச்சி மற்றும் நகர்ப்புற மாற்றம் என மாற்றப்பட்டது. அதேபோல் கிராமப்புற பகுதிகளுக்கு மின்சார வசதி வழங்கும் ராஜீவ்காந்தி கிராமின் வித்யுதிகரன் யோஜனா திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தீன்தயாள் உபாத்யாயா கிராம் ஜோதி யோஜனா திட்டத்தில் இணைக்கப்பட்டது. கிராமப்புற வீட்டு வசதி திட்டமான இந்திரா ஆவாஸ் யோஜனா திட்டம் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என மாற்றியமைக்கப்பட்டது. பெயர் மாற்றங்கள் திட்டங்களில் மட்டுமல்லாமல் சட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட்டன. ஐபிசி எனப்படும் இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்து எண்ணூற்று அறுபது, சிஆர்பிசி எனப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஆகியவற்றுக்கு மாற்றாக பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இரண்டாயிரத்து இருபத்து மூன்று, பாரதிய நியாய சன்ஹிதா இரண்டாயிரத்து இருபத்து மூன்று மற்றும் பாரதிய சாக்ஷியா இரண்டாயிரத்து இருபத்து மூன்று என மூன்று சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதேபோல் மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் நாரி சக்தி வந்தன் சட்டமாக மாறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.